எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் May 10ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா SI பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து மேக்ஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்து whole test batch group 2, 2A, group 4க்காக படிக்கிறவங்களுக்கு ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 999 ருபி. அடுத்து upcoming test batch Tamil, அப்புறம் ஜிகே பேட்ச் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போது இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? Answer option A, Arnala. இரண்டாவது கேள்வி, இயற்கை வளங்கள் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, S Raghupathi. மூன்றாவது கேள்வி, இலினாய்ஸ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் தனது கல்வி வளாகத்தை எங்கு அமைக்க உள்ளது? Answer option C, Mumbai. நான்காவது கேள்வி, 267வது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option C, Robert Francis Prevost. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அரசு மாதிரி பள்ளியை எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? Answer option C, Trichy. ஆறாவது கேள்வி, +2 பொதுத் தேர்வில் டேஷ் சதவீத தேர்ச்சி பதிவாகி உள்ளது. ஆன்சர் 95.03% தேர்ச்சி. ஏழாவது கேள்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, எங்கு அமைக்கப்பட்ட நடிகர் சிவாஜி கணேசன் சிலையை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார்? Answer option B, Trichy. ஒன்பதாவது கேள்வி, S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து வாங்கியது? ஆன்சர் ரஷ்யா. பத்தாவது கேள்வி, கோபாலகிருஷ்ண கோகலே எந்த ஆண்டு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் 1905ஆம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேச மாநிலம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் மகப்பேறு இறப்பானது அதிகமாக இருக்கு. ஸோ மகப்பேறு இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் மத்திய பிரதேச மாநிலம். சரி, கவனிங்க. இப்போ மகப்பேறு இறப்பு அப்படின்னா என்னன்னா, இப்போ பிரெக்னன்சி டைம்ல பார்த்தீங்கன்னா உயிரிழக்கிறது. ஸோ பிரெக்னன்சி டைம்ல பிரசவத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பிரசவத்தின் போதோ அல்லது பிரசவத்துக்கு அப்புறமா ஒரு 45 டேஸ்க்குள்ள அந்த பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதை தான் மகப்பேறு இறப்புன்னு சொல்றோம். மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னா என்னன்னா, 1 லட்சம் கர்ப்பிணி பெண்கள்ல உயிரிழக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை தான் நம்ம மகப்பேறு இறப்பு விகிதம் சொல்றோம். இப்போ பாலின விகிதம்னா 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்கிறதான் பாலின விகிதம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி 1 லட்சம் கர்ப்பிணி பெண்கள்ல உயிரிழக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையை தான் நம்ம மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்றோம். இந்தியாவுடைய மகப்பேறு இறப்பு விகிதம் பாத்தீங்கன்னா இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2018 to 20 பாத்தீங்கன்னா 1 லட்சம் பிறப்புகள், அதாவது 1 லட்சம் பிரசவங்கள்ல பாத்தீங்கன்னா 97 பெண்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 97 இருந்திருக்கு மகப்பேறு இறப்பு விகிதம். அது 2019 to 21 பாத்தீங்கன்னா இப்போ 93 குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுடைய மகப்பேறு இறப்பு விகிதம் எவ்வளவா இருக்கு? 93 இருக்கு. அடுத்து இந்தியாவிலே அதிகமான மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலமாக எந்த மாநிலம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலம். மத்திய பிரதேசத்துல 1 லட்சம் பிரசவங்களுக்கு பாத்தீங்கன்னா 175 பெண்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. அசாம்ல 167 இருக்கு. இந்த MMR ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது மகப்பேறு இறப்பு விகிதத்தை தான் MMR அப்படின்னு சொல்றது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல 151 இருக்கு. அடுத்தபடியாக ஒடிசா மாநிலம் 4வது இடத்துல இருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் தமிழ்நாட்டுல மகப்பேறு இறப்பு விகிதம் எவ்வளவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து பாத்தீங்கன்னா ஐநாவுடைய SDG goals, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நிலையான வளர்ச்சி இலக்குகள், ஒரு 17 இலக்குகள் இருக்கு. அந்த 17 இலக்குகள்ல ஒன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள 1 லட்சம் பிறப்புகள், அதாவது 1 லட்சம் பிரசவத்துல பாத்தீங்கன்னா அந்த இறப்புகளோட எண்ணிக்கையை வந்து 70க்கும் குறைவாக குறைக்கணும் உலக அளவுல அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவுடைய வளர்ச்சி இலக்குகள்ல ஒன்னாக இது இருக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Trichy. So இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் பல்வேறு நலத்திட்டங்கள் அங்கே தொடங்கி வச்சிருக்காங்க. என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ கவனிங்க, இப்போ திருச்சி பஞ்சப்பூர்ல நடைபெற்ற நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திருச்சியில பெரியார் ஒருங்கிணைந்த காய்கனி அங்காடி அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டிருக்காங்க. ஸோ இந்த காய்கனி அங்காடி பாத்தீங்கன்னா 236 கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட இருக்கு. அடுத்து ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணா கனரக சரக்கு வாகன முனையத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து 290 கோடியில திருச்சியில் அமைக்கப்பட்ட காமராஜர் பெயரில் அமைக்கப்பட்ட நூலகத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து இது நம்ம பார்த்தோம் கனரக சரக்கு வாகன முனையம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பறவைகள் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு, ஒலிம்பிக் அகாதமி அங்கே அமைக்கப்பட்டிருக்கு, ஜல்லிக்கட்டு அரங்கம், பச்சைமலை சுற்றுலா திட்டம், அடுத்து மணப்பாறையில 1100 ஏக்கர் பரப்பளவுல சிப்காட் தொடங்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனம் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? Answer India. So இந்தியாவில தான் இந்த ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனமானது உருவாக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து மோதல் நடைபெற்று வருது. அதாவது பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. 26 டூரிஸ்ட் வந்து அதில் உயிரிழந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலடியாக ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நம்ம இந்தியா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூரின் படி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு 9 பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்க. நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ இது வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மே 7ஆம் தேதி. இப்போ ரீசெண்டாக மே 7ஆம் தேதி தான் ஆப்ரேஷன் சிந்தூர் ஸ்டார்ட் பண்ணி பாகிஸ்தானுடைய ஒரு 9 பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்திட்டு வருது. ஸோ அந்த தாக்குதல்களை தகர்த்துவதற்காக ட்ரோன்கள் அனுப்புறாங்க, விமானங்கள் அனுப்புறாங்க இல்லையா? ஸோ அந்த பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தாக்குதலை முறியடிப்பதற்காக இந்தியாவில் என்னென்ன பாதுகாப்பு சாதனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, எந்தெந்த பாதுகாப்பு கட்டமைப்புகளை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இப்போ. ஸோ நேற்றே பார்த்துருப்போம் S-400, ரஷ்யாவுடைய S-400 வந்து இதில் பயன்படுத்தப்படுது. ஸோ வான் பாதுகாப்பு கட்டமைப்பு. ஸோ உங்களுக்கு மிசைல் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்குள்ள வரதை ரீச் பண்ணுறதை S-400 உணர்ந்துச்சு அப்படின்னா இது வந்து அதை அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த S-400 அப்படிங்கிறது, வான் பாதுகாப்பு சாதனம். அடுத்து பராக் 8, நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணைகள், இதெல்லாமே வந்து இந்த பாகிஸ்தானுடைய ட்ரோன் தாக்குதலை வந்து முறியடிக்கிறதுக்கு நம்ம இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாதுகாப்பு சாதனங்கள் பார்த்தீங்கன்னா ஜம்மு, உதம்பூர், சம்பா, அக்னூர், அப்புறம் நாக்ரோடா, பதான்கோட்ல நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் வரிசையாக எந்தெந்த நாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க, எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் அது போய் எந்த ரேஞ்சுக்கு அது ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகள் வரைக்கும் இது போய் சென்று பராக் 8 வந்து தாக்கக்கூடியது. ஸோ இதே எதிரி ஏவுகணையை தாக்கும் வல்லமை கொண்ட பராக் 8. அடுத்து S-400, இது பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு. இது கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர், அதாவது பார்த்தீங்கன்னா 380 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது எதிரி ஏவுகணைகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும் S-400. Next பாருங்க ஆகாஷ். இது நம்ம உள்நாட்டிலே இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தான் ஆகாஷ். இந்த ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு பார்த்தீங்கன்னா சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவு வரை இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கும். அடுத்து ஸ்பைடர், இது வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து பை பண்ணிருக்காங்க. இந்த சாதனம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு வரை இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடியது. அடுத்து குறுகிய தொலைவு சாதனங்கள். இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்கும் போறதை பார்த்துருப்போம். இப்போ 10 கிலோமீட்டர் அதுக்கு குறைவான இலக்குகள், தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கிறதுக்காக என்னென்னலாம் யூஸ் பண்றோம் அப்படின்னா OSA AKM அப்படிங்கிற பாதுகாப்பு அமைப்பு. இது வந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடிய சாதனம் இது. ஸோ இது வந்து சர்ஃபேஸ் டு ஏர், அதாவது நிலத்திலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடிய ஒரு மிசைல் சிஸ்டம் தான் இந்த OSA AKM அப்படிங்கிறது. இதை வந்து ரஷ்யா தான் வந்து உருவாக்கியிருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், இந்திய விமானப்படையில இந்த OSA AKM வந்து பயன்படுத்தப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இக்லா எஸ் ஏவுகணை அமைப்பானது வாங்கப்பட்டிருக்கு. இது வந்து மேன் போர்ட்டபிள் ஏவுகணை அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மிசைல் லான்ச் பண்றோம்னா ஒரு கருவி வச்சு அந்த மிசைல் லான்ச் பண்றதுக்கான சாதனத்துலேருந்து தான் நம்ம மிசைலை லான்ச் பண்ணுவோம். அந்த மாதிரி இக்லா எஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்களே வந்து அவங்களுடைய தோள்பட்டையில சுமந்து கொண்டு பெரிய விமானமாக இருந்தாலும் சரி, ஹெலிகாப்டராக இருந்தாலும் சரி, ட்ரோன்களை வந்து வீழ்த்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதனம் தான் இந்த இக்லா எஸ். இது ரஷ்யாவுடைய அதாவது வான் பாதுகாப்பு அமைப்பு. இது 6 கிலோமீட்டர் வரையிலான தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கிறதுக்கு இதை பயன்படுத்த முடியும். அடுத்து இக்லா 1M, இதுவும் ரஷ்யா கிட்ட இருந்தா பை பண்ணிருக்காங்க. இது வந்து 5 கிலோமீட்டர் இலக்குகளை வந்து தாக்கி அழிக்கக்கூடியது. இதுவும் மேன் போர்ட்டபிள் தான். ராணுவ வீரர்கள் அவங்களுடைய தோள்பட்டையில சுமந்து கொண்டு தாக்க முடியும். ஒரு ஹெலிகாப்டரை குறி வச்சோ விமானத்தை குறி வச்சோ நம்மளால தாக்க முடியும். அடுத்து பெசோரோ ஏவுகணைகள், இது 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை வச்சு தாக்குவதற்கான சாதனம். அடுத்து L-70 துப்பாக்கிகள், இது பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும் இந்த துப்பாக்கிகள் மூலமா. அடுத்து பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு சாதனம். இப்போ இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு சாதனம், இப்போ பாகிஸ்தான் அவங்களுடைய ட்ரோன்களை வச்சு நம்மளை தாக்குதல் செய்யறாங்கன்னா நம்ம இந்த கட்டமைப்புகளை வச்சுதான் நம்ம வந்து டிஃபென்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பாகிஸ்தான்ல டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும் இல்லையா, அதுல பார்க்கும்போது அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ல என்னென்ன ஏவுகணைகள் எந்த ஏவுகணை அமைப்புகளை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது HQ-9 இது பாத்தீங்கன்னா சீனாக்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க பாகிஸ்தான். இது அதிகபட்சமா 120ல இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சென்று தாக்கக்கூடியது. அடுத்து ஸ்பாடா, இது வந்து பிரான்ஸ்கிட்டேருந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 20ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சென்று தாக்கக்கூடியதான் ஸ்பாடா. அடுத்து நான்காவது கேள்வி, எங்கு கட்டப்பட்டுள்ள மாபெரும் நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்பட உள்ளது? Answer option C, Nellai. So இப்போ நெல்லையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நூலகம் அமைக்க போறாங்க. அந்த நூலகத்துக்கு வந்து காயிதே மில்லத்துடைய பெயரானது சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ நெல்லை, அதாவது திருநெல்வேலியில் அமைக்கப்படும் நூலகத்துக்கு காயிதே மில்லத்துடைய பெயரானது சூட்டப்பட இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவரான KM Kader Mohideen என்பவருக்கு பாத்தீங்கன்னா உமர் புலவர் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதுக்கான பரிசு தொகை, அதாவது பொற்கிளி காசோலையெல்லாம் வழங்கியிருக்காங்க. அடுத்து சென்னை பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆய்வு இருக்கை அமைப்பதற்கான நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு எத்தனை கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 150 கோடி. ஸோ நமக்கு நாமே திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நம்ம பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துறாங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான மக்கள் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பூங்கா அமைக்கணும்னு அவங்களுக்கு தோணுது, அவங்க விரும்புறாங்க, மக்கள் அனைவரும் விரும்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்க பங்களிப்பா செலுத்துவாங்க. அதுக்கு ஈக்குவலா வந்து அரசும் வந்து அந்த பங்கு தொகையை கொடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து நமக்கு நாமே திட்டம், நமக்கான திட்டத்தை நம்மளே வந்து அமைக்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்த திட்டத்துக்கான தமிழக அரசுடைய நிதி ஒதுக்கீடை 150 கோடியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 100 கோடியா இருந்துச்சு, அதை இந்த நிகழாண்டுல பார்த்தீங்கன்னா 150 கோடியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நமக்கு நாமே திட்டம் 2021 டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 2025 to 26 நிதி ஆண்டுக்கு இந்த ஸ்கீமுக்கான ஒதுக்கீடை இப்போ 150 கோடியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இப்போ அதுக்கான வழிகாட்டுதல்களையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஊரக பகுதிகளில் உள்ள பணிகளுக்கு மட்டும்தான் இந்த நிதியை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் எப்படி எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னா, ஊரக பகுதிகளில் நூலகம் அமைக்கிறது, அங்கன்வாடிகள் அமைக்கிறது, பள்ளி சமையல் கூடங்கள் அமைக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா பூங்காக்கள் அமைக்கிறது, விளையாட்டு மைதானங்கள் அமைக்கிறது, அடுத்து சாலை திட்டு, நீரூற்றுகள். இந்த நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நீரூற்றுகள்லாம் அழகழகா வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி நீரூற்று அமைக்கிறது, இந்த மாதிரியான திட்டங்களுக்கு இந்த நிதியை பயன்படுத்தலாம், நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொத்த நிதியில பார்த்தீங்கன்னா 74% நிதியை வந்து மாவட்டங்களுடைய திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யணும். 1% நிதியை பார்த்தீங்கன்னா எதுக்காக செய்தி, கல்வி, தொலைத்தொடர்புக்காக ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1% நிதியானது ஊரக வளர்ச்சி, ஊராட்சி இயக்கத்துக்கும் மாவட்டங்களுக்கும் செய்தி, கல்வி, தொலைத்தொடர்பு நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் எவ்வளவு இருக்கு? 25% நிதியானது இருக்கு. 74 வந்து மாவட்டங்களுடைய திட்டங்களுக்கு அனுப்புறாங்க. 1% வந்து கல்விக்காக, தொலைத்தொடர்புக்காக, செய்திக்காக ஒதுக்கீடு செய்யறாங்க. மீதமுள்ள 25% ஒதுக்கீடானது மாவட்ட ஆட்சியரால் கோரப்படும். மாவட்ட ஆட்சியர் ஒரு அவங்க மாவட்டத்தில் ஒரு சிறப்பு பணி திட்டம் செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு இந்த 25% வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, சர்க்கரை நோயில் புதிய துணை வகை யாரிடையே பாதிப்பை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இளைஞர்கள். ஸோ சர்க்கரை நோய், நீரிழிவு நோய், இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்காததுனாலையும் இன்சுலின் அதோடைய வேலையை சரியாக செயலாட்டியும் தான் இந்த சர்க்கரை நோயானது ஏற்படுது. ஸோ இந்த சர்க்கரை நோய் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து டைப் 1, டைப் 2 இந்த 2 டைப்ஸ் மட்டும்தான் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். பரவலாக சர்க்கரை நோய்னா ரெண்டு வகை தான் இருக்குது, டைப் 1, டைப் 2ன்னு. அதுல துணை வகைகள் ஏற்கனவே 14 துணை வகைகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இப்போ இளைஞர்கள்ட்ட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சர்க்கரை நோய்கள்ல 15வது துணை வகையை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ யார்கிட்ட அது பாதிப்பை ஏற்படுத்துது? இளைஞர்கள்ட்ட. ஸோ சர்க்கரை நோயில புதிய துணை வகையானது இப்போ ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. இளம் வயதினரை பாதிக்கக்கூடிய சர்க்கரை நோயில ஒரு புதிய துணை வகையை கண்டறிஞ்சிருக்காங்க. ஏற்கனவே 14 துணை வகை இருக்கு, இப்போ 15வது துணை வகையா இது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இளைஞர்கள்ட்ட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே டைப் 1, டைப் 2 மட்டும் தான் தெரியும். ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா டைப் 5 ஊட்டச்சத்து குறைபாட்டால் இளைஞர்கள்ட்ட ஏற்படக்கூடிய டைப் 5 நீரிழிவு நோய்க்கு வந்து ரீசெண்டாக தான் வந்து சர்வதேச சர்க்கரை நோய் கூட்டமைப்பானது அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க டைப் 5க்கு. இதை நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். இப்போ 15வது துணை வகையை கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த இளைஞர்கள்ட்ட சர்க்கரை நோய் துணை வகைகள் ஏற்படுது இல்லையா, சர்க்கரை நோய் ஏற்படுது இல்லையா, அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா maturity onset diabetes of the young அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகைகளை வந்து சொல்றாங்க. அதோடைய பேர் வந்து இது maturity onset diabetes of the young அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேர் இருக்கு. இப்போ 15வது துணை வகையை சென்னை சர்க்கரை நோய் ஆராய்ச்சி அறக்கட்டளையும் அமெரிக்காவுடைய வாஷிங்டன் பல்கலைக்கழக மருத்துவ கல்வி நிறுவனமும் இணைந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 15வது துணை வகை பார்த்தீங்கன்னா 18லேருந்து 34 வயது வரை இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட தான் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு. ஆன்சர் சட்டப்பிரிவு 32. ஸோ ஆர்டிகல் 32 தான் வந்து அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்துல இப்போ மனித உரிமைகள் மீறப்படுது அப்படிங்கிற டைம்ல உச்சநீதிமன்றம் தலையிட்டு அங்கே உரிமைகள் நிலைநாட்டப்படுவதை வந்து உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சட்டப்பிரிவு தான் இந்த ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்மளுடைய உரிமைகள் இந்தியாவில் வந்து குடிமக்களுடைய உரிமைகள் மீறப்படுது, சட்டம் மீறப்படுது அப்படிங்கிற பட்சத்துல உச்சநீதிமன்றம் தலையிட்டு அந்த உரிமையை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான அதிகாரம் வழங்கக்கூடியதான் இந்த ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது. அதுதான் இந்திய அரசியலமைப்புடைய ஆன்மா, இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதை அமல்படுத்தலை. இப்போ தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்திலாம் அமல்படுத்தலை, அதுல மும்மொழி கொள்கையானது இடம்பெற்றிருக்கு. ஸோ அதனால தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கேரளா, மேற்கு வங்கத்திலேயே அமல்படுத்தலை. ஸோ அதை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு தீர்ப்பளிச்ச, அதாவது இந்த வழக்கை வந்து இப்போ தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இந்த மனுவை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி தள்ளுபடி செஞ்சிருக்காங்கன்னா, ஆர்டிகல் 32 அப்படிங்கிறது என்னன்னா, குடிமக்களுடைய உரிமைகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிட்டிசனுடைய உரிமைகள் வந்து மீறப்படுது அப்படிங்கிற டைம்ல அதை பாதுகாப்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சட்டப்பிரிவு தான் ஆர்டிகல் 32. அதுக்கான அதிகாரம் தான் உச்சநீதிமன்றத்துல இருக்கு. ஒரு நேரடியாக ஒரு மாநிலம் வந்து ஒரு கொள்கையை செயல்படுத்தலை, அது செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்த முடியாது. உரிமைகள் மீறப்பட்டாதான் அதுக்கான அதிகாரத்தை வந்து நாங்கள் நிலைநாட்டுவோம், அதை பாதுகாக்கிறதுக்கான விஷயங்களை உச்சநீதிமன்றம் வழங்குமே தவிர்த்து ஒரு மாநிலத்துல ஒரு கொள்கையை கட்டாயமா செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க அந்த மனுவை. ஸோ அந்த ஆர்டிகல் 32 படிதான் அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டிகல் 32ல பாத்தீங்கன்னா நீதி பேராணைகள், ஒரு 5 நீதி பேராணைகளானது இடம்பெற்றிருக்கு. அந்த நீதி பேராணைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆட்கொணர் நீதி பேராணை, கட்டளை நீதி பேராணை, அடுத்து தடை நீதி பேராணை அதாவது ப்ராஹிபிஷன், அடுத்து உரிமை வினா நீதி பேராணை குவா வாரண்டோ, அடுத்து ஆவண கேட்பு நீதி பேராணை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க உங்களுக்கு பொறுத்துக்க மாதிரி. குரூப் 2A மெயின்ஸ்லேயோ ப்ரிலிம்ஸ்லையோ தெரியல, இதுல கேட்டிருக்காங்க ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ல தான்.
ஸோ ஆட்கொணர் நீதி பேராணை அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒருவரை வந்து சட்டவிரோதமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அது தெரிய வருது உச்சநீதிமன்றத்துக்கு அப்படிங்கிற பட்சத்துல உச்சநீதிமன்றம் வந்து அவரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும் அப்படின்னு கோரும். ஸோ அதுக்கான ஒரு அதிகாரம் வந்து ஆட்கொணர் நீதி பேராணை. அடுத்து கட்டளை நீதி பேராணை அப்படின்னா அரசு அதிகாரிகள் இருக்காங்களே, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படலை, அதாவது கட்டளையை மீறுறாங்க, ஒரு குறிப்பிட்ட செயலை வந்து செய்யும்படி கட்டளையிடுறாங்க அப்படிங்கிற டைம்ல அது தொடர்பாக கட்டளை நீதி பேராணையானது பிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா தடை நீதி பேராணை. ஒரு நீதிமன்றம் வந்து அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்படாம அதிகார வரம்புக்கு மேல செயல்படும் போது அதிகார வரம்புக்கு உட்பட்டு அவங்களை செயல்படுத்துவதற்காக அது தொடர்பான வழக்கு விசாரிக்கிறது தான் தடை நீதி பேராணை. அடுத்து உரிமை வினா நீதி பேராணை. அதாவது ஒரு நபர் வந்து ஒர்க் பண்றார் கவர்மெண்ட் எம்ப்ளாயா, அவர் ஃபோர்ஜரி பண்ணி ஒர்க் பண்ணிருக்காரு, ஒரு அரசு பதவியை சட்டவிரோதமாக வகிக்கிறார் அப்படின்னா அவர் வகுப்பதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதுக்கான கேள்வியை கோருவது தான் இந்த உரிமை வினா நீதி பேராணை, அவருடைய தகுதியை வினா எழுப்புவது. அடுத்து ஆவண கேட்பு நீதி பேராணை. ஒரு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த தீர்ப்பு ஆவணங்கள் சட்டத்தை மீறுவதா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கான கேள்வி எழுப்புவதுதான் இந்த ஆவண கேட்பு நீதி பேராணை அப்படிங்கிறது. அடுத்து எட்டாவது கேள்வி, IMF தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Washington DC. So அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசில தான் இந்த IMF உடைய தலைமையகம் இருக்கு. IMF அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது சர்வதேச நாணய நிதியம். ஸோ கவனிங்க, இப்போ எதுக்காக இந்த IMF பத்தி பாக்குறோம்னா, IMF பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவதற்கு இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. $1 பில்லியன் கடன் வழங்குவதற்கு IMF வந்து இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்கு. இந்த இதை பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்போ ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு மோதல் நடந்துட்டு வருது இல்லையா? ஸோ பாகிஸ்தானுக்கு $1 பில்லியன், அதாவது இந்திய மதிப்புல 8,542 கோடி ரூபாய் கடன் வழங்குறதுக்கு IMF இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்கு. அதுக்கான வாக்கெடுப்பை நம்ம இந்தியா புறக்கணிச்சிருக்காங்க. ஏன் புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து இந்த திட்டங்களுக்காக தான் செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறத விட அவங்க பயங்கரவாத ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு இதை பயன்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடியே நிறைய கடன் கொடுத்துருக்காங்க. அந்த கடன் மூலமாகவே இந்நேரத்துக்கு வந்து இந்த கடனே அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்காது, அதை ஒழுங்கா செயல்படுத்தியிருந்தா திட்டங்களை அப்படிங்கிற பட்சத்துல அப்படின்னு சொல்லி இந்தியாவும் அதுல பேசியிருப்பாங்க. இருந்தும் அவங்களுக்கு கடனை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போ இந்த IMF start பண்ணாங்கன்னா 1944 ஜூலை 22ஆம் தேதி. இதோட ஹெட் குவார்டர் வாஷிங்டன் டிசில இருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, உலக புலம்பெயரும் பறவை தினம் எப்போ? இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உலக புலம்பெயரக்கூடிய பறவைகள் தினமானது மே 10ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அதாவது என்னன்னா, இந்த உலக புலம்பெயரும் பறவைகள் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் 2 நாள்ல அனுசரிக்கிறோம். அதாவது மே மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை, செகண்ட் சாட்டர்டே, அடுத்து அக்டோபர் மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு 2 டேஸ்க்கு வந்து இதை செலிப்ரேட் பண்றாங்க இந்த தினத்தை.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி தான் வந்து சனிக்கிழமை வருது, இரண்டாவது சனிக்கிழமை. ஸோ அதனால இந்த வருஷம் மே 10ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. உலக புலம்பெயரும் பறவைகள் தினம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. அடுத்து அக்டோபருடைய இரண்டாவது சனிக்கிழமை அனுசரிப்பாங்க. ரெண்டு நாள் அனுசரிக்கப்படுது. தீம் என்ன இந்த வருஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பறவைகளுக்கு உகந்த நகரங்கள் மற்றும் சமூகங்களை உருவாக்குதல். அதாவது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா creating bird friendly cities and communities அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த உலக புலம்பெயரும் பறவைகள் தினத்திற்கான கருப்பொருள். இது 2018ஆம் ஆண்டுலேருந்தே புலம்பெயரும் பறவைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவத்துக்கு 7.5 லட்சம் லாரிகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக மத்திய பிரதேச போக்குவரத்து சங்கமானது அறிவிச்சிருக்கு. அடுத்து 2021 பார்த்தீங்கன்னா கேபிள் டெலிவிஷன் நெட்வொர்க் திருத்த விதிகள் படி பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக தகவல்களை பகிர்வதற்கு அதிகாரிகளுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் பாகிஸ்தான் இந்தியா மோதல் நடக்குது இல்லையா? ஸோ அந்த மோதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஏவுகணை லான்ச் பண்றது, ட்ரோன்களை அழிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. நிறைய அந்த பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை யூடியூப்ல வந்து ஷேர் பண்றாங்க. ஸோ ஆனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து கோரிட்டு இருக்காங்க. ஏன்னா பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு அவங்களுக்கு தெரியும் போது நம்மளோட இந்த சில யுக்திகள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறனால நீங்கள் ரிலீஸ் பண்ணாதீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தகவல்களை யார் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதிகாரிகள் மட்டும்தான். இதை பத்தி எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிட்டிருக்காங்க, எந்த சட்டத்துல குறிப்பிட்டிருக்காங்கன்னா கேபிள் டெலிவிஷன் நெட்வொர்க் திருத்த விதிகள் 2021 குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல வெளியிலேருந்து ஒரு வெளிநாடுகள்லேருந்தோ வெளியில ஒரு நபர்கள் மூலமாகவோ தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னா அந்த டைம்ல அதை முன்னெச்சரிக்கையோட தடுக்கக்கூடிய பாதுகாப்பானது எதுல இடம்பெற்றிருக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறது குடிமை பாதுகாப்பு சட்டம் மற்றும் விதிகள் 1968 அதை வழிவகுத்திருக்கு, அதுக்கான விதிகள். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs revision. First question, இந்தியாவிலேயே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பிரதேச மாநிலம். இரண்டாவது கேள்வி, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option C Trichy. Akash வான் பாதுகாப்பு சாதனம் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? Answer option B India. நான்காவது கேள்வி, எங்கு கட்டப்பட உள்ள மாபெரும் நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்பட உள்ளது? Answer option C Nellai. ஐந்தாவது கேள்வி, நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு எத்தனை கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் 150 கோடியாக. ஆறாவது கேள்வி, சர்க்கரை நோயில் புதிய துணை வகை யாரிடையே பாதிப்பை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் இளைஞர்கள்ட்ட. ஏழாவது கேள்வி, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் ஆர்டிகல் 32.
எட்டாவது கேள்வி, IMF தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Washington DC. ஒன்பதாவது கேள்வி, உலக புலம்பெயரும் பறவைகள் தினம் 2025இல் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே 10ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.